நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Tamilnadu DHS recruitment job 2024லேருந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Kallakurichi District Health Society மாவட்ட சுகாதாரத்துறையிலிருந்து அறிவிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு Job location Kallakurichi. Eligibility பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit, salary, selection process, இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயிலாக நம்ம கிளியராக பார்க்கலாங்க ஒன் பை ஒன்னாக. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் சித்தா போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கு வேலை வாய்ப்பு. Dispenser, therapeutic assistant, multipurpose worker post, hospital worker, social worker, physiotherapist, security, counsellor, sanitary worker, speech therapist, OT assistant, radiographer, lab technician grade 3, health inspector grade 1, auxiliary nurse midwifery அந்த மாதிரிப்பட்ட வேலை பண்ண வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை இப்போ டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 32 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சித்தா டாக்டர் பார்த்தீங்கன்னா எனி டிகிரியின் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ் ரெஜிஸ்டர் முடிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா டி ஃபார்ம் முடிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. தெரபிஸ்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி இல்லைனா 12th இல்லைனா நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ், செக்யூரிட்டி இவங்களுக்கெல்லாம் வந்து 8th pass பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கவுன்சிலருக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு மினிமம் 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 32 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கவங்க ஜென்ரல் கேட்டகரி அப்ளை பண்ணுற மாதிரியும், பிசி எம்பிசி இவங்களுக்கு வந்து 18லேருந்து 34 வயசுக்குள்ளே இருக்க அப்ளை பண்ணுற மாதிரியும், எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 18லேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா டிஸ்பென்சர் சித்தாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, சேம் தாங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர்ஸுக்கு மட்டும் அதிகபட்சம் 35 வயசு கொடுத்துருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை அப்படின்னு சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டருக்கு வந்து 40,000த்துலேருந்து தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. டிஸ்பென்சருக்கு வந்து 750 ரூபாய் பர் ஒரு ஆளுக்கு பர் மந்த் பர் டைக்கு வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பான காரியத்துக்கு ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இவங்களுக்கெல்லாம் வந்து டெய்லி 300 ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கவுன்சிலர், சானிட்டரி ஒர்க்கருக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிக்கெல்லாம் வந்து 8,500 ரூபா பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 11,200 ரூபாயும், ரேடியோகிராஃபர், லேப் டெக்னீஷியன் கிரேட் 3க்கெல்லாம் வந்து 13,000 ரூபாயும், ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு வந்து 17,000 ரூபாயும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 14,000 ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டு, அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 8/2/2024 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/2/2024 பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி, அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள் application name, father name, date of birth, வயது, ஏஜ் லிமிட், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட கரண்ட் ரெசிடென்ட், அதாவது current address, permanent address, Aadhaar card number, உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து கிளியராக வந்து சப்மிட் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் சிக்னேச்சர் போட்டு மேலே வந்து ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லை, விண்ணப்பிக்கும் பதவியின் பேரை வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான டீட்டெயிலுக்கான ஜெராக்ஸுமே வந்து நீங்கள் வந்து பேக்கப்பில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், தண்டலை ரோடு, பெருவங்கூர், கள்ளக்குறிச்சி 606213. அந்த அட்ரஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சென்ட் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து செக் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மாதிரி அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் கிளியர் பண்ணிக்கலாம்.